வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து டே ஃபார்ட்டி ஒன்ங்க. இன்றைக்கி எல்லாருமே வந்து நாங்கள் பழனி முருகன் கோயிலுக்கு வேண்டுதல் இருந்ததுனால போயிட்டு இருந்தோங்க. ஸோ அதை நான் ஃபாஸ்டிங் இருந்து போனதுனால வந்து நான் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. அதை முடிச்சதுக்கப்புறம் தாங்க வந்து சாப்பிட்டேன். கடவுள்கிட்ட போய் எல்லாருக்காகவும் நல்லா வேண்டிக்கிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து நம்ம வந்து க மனசில் வந்து நல்ல எண்ணத்தையும் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம இருந்தாலே வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம நினச்சதெல்லாம் நடக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்ல எண்ணத்தோடையும் பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் எல்லோரும் இருங்க. நான் வந்து கா வேண்டுதலை முடிச்சதுக்கப்புறம் வந்து கீழே வந்து வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சேங்க. அதுக்கப்புறம் வந்து கம்மங்கூழ் குடிச்சேன். அந்த வெயிலுக்கு வந்து கம்மங்கூழ் குடிச்சதுக்கு செம்ம இதாக இருந்துச்சுங்க. ஃபுல் ஃபில்லிங்காக இருந்துச்சு. அப்புறம் வந்து வ- வீட்டுக்கு வரதுக்கே வந்து ஒரு ஈவினிங் ஆனதுனால வந்து நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணலங்க. எல்லாமே நாங்கள் கடையில் போய் சாப்பிட்டுட்டோம். செம்ம டயர்டாக இருந்தனால கடையில் போய் சாப்பிட்டுட்டோம். அதை வ- அதனால வந்து என்னால் வீடியோ கவர் பண்ண முடியலங்க. ரெண்டு இட்லி ஒரு தோசை வந்து சாப்பிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு டம்ளர் காஃபியோட அந்த நாளை வந்து நான் முடிச்சிட்டேங்க. நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன லைக்கும் ஒவ்வொரு ஷேருமே வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குங்க. ஸோ முடிஞ்ச ஒரு சின்ன லைக்கும் ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளத்துடன்.